சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பீட்ரூட் மால்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் முந்திரி, ஐம்பது கிராம் பாதாம், ஐம்பது கிராம் வேர்க்கடலை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஏலக்காய், கால் கிலோ பீட்ரூட், கால் கிலோ வெல்லம். பீட்ரூட் வந்து நல்லா துருவி அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வறுத்துக்கலாம். அது சைடில் வந்து நம்ம பாதாம், முந்திரி, வேர்க்கடலாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் பீட்ரூட் வறுத்துட்டு வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணலாம். கரெக்டாக நம்ம அப்படி ஸ்வைப் பண்ணால் மெதுவாக ஜாயின் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து பவுடரை கொட்டணும். நம்ம அரைச்ச வேர்க்கடலை பவுட்ரு, பாதாம், முந்திரி சேர்த்தது. அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் கிண்டிகிட்டே, கை விடாத கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத. பாருங்கள், அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துனா ஒரு இதாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஃபேன்லேயே ஆற வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மால்ட் வந்து கெட்டி இது இல்லாத கொஞ்சம் உடஞ்சி வரும், நல்லா ஆறும். நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் மால்ட்டு போட்டால் போதும். மற்ற பாலில் எதையோ போட்டு குடிக்கிறதுக்கு நாமளே வீட்டில் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. ஏர் டைட் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாழ்.
அம்மாவோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.